வணக்கம், welcome to BanumathyGuru kitchen. இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரவா பாத், கார பாத்துன்னு கூட சொல்லலாம். சூப்பராக இருக்கும். கொஞ்சம் அதாவது உப்புமா தானே அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரென்ஸ் கொடுத்து செய்யும்போது அது வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக ஒரு டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இது ரவா பாத்துன்றது வந்து நல்லா ஒரு அப்படியே அல்வா மாதிரி இப்படி எடுத்து போட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு நம்ம கன்சிஸ்டன்சியில் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இது வந்து உப்புமா பிடிச்சவங்களுக்கெல்லாம் அவ்வளோ பிடிக்கும், பிடிக்காதவங்க கூட சாப்பிட்லாம், அவ்வளோ பிடிக்கும். இப்போ நம்ம அதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்துடலாம். இதில் நான் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ரவா எடுத்திருக்கேன். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ண போகிறேன். இது ரெண்டு பேர் சாப்பிட்லாம் இந்த அளவில். இப்போ வந்து நம்ம செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டு பண்ணும்போது தான் இது வந்து அந்த சூப்பரான ஒரு அந்த அந்த அளவில் வரும். அப்படியே எடுத்து போடுற மாதிரி அல்வா பதத்தில் வரும். இப்போ வந்து நான் இதில் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆயில் இதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்க, ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் விடணும். கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். இப்போது கடுகு போட்டுக்கலாம். இதில் நல்லா ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா வெடிக்கட்டும். எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு டென் மினிட்ஸ் டிஃபன் ரெடி. சூப்பரான டிஃபன் ரெடி. இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அடாடாடாடா சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா டிஃபன்லேயும் பெஸ்ட்டு நம்பர் ஒன் டிஃபன் வந்து உப்புமா தான். கரெக்டாக செஞ்சாக்க கரெக்டாக செய்யணும். சும்மா ஏனோ தானோன்னு செஞ்சால் உப்புமா யாருக்கும் பிடிக்கிறது இல்லை. அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நிறைய பேருக்கு இப்போ பிடிக்காத மாதிரி பண்ணிட்டாங்க. ஆனால் நீங்கள் கரெக்டாக அந்த அளவு முறையெல்லாம் கரெக்டாக எதுக்கப்புறம் எது போடணும், எவ்வளோ போடணுன்ற அளவில் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து கடுகு வெடிச்சிட்ருக்கு. கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து போட்டுட்டு ரெண்டே ரெண்டு நல்லா ரொம்ப காரம் தேவையில்லை. இந்த மாதிரி சி இந்த மாதிரி பெருசு பெருசாகவே கீறின ஒரு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். குட்டி குட்டியாக இருக்கிறதுனால மூணு போட்டிருக்கேன். பெருசாக இருந்தாக்கா ரெண்டே ரெண்டு போட்டுக்கோங்க. இப்போ உளுந்து கொஞ்சம் செவந்துட்டே வருது. உளுந்து செவக்கும் போதே இதில் வந்து கொஞ்சம் முந்திரி ஆட் பண்ணிடலாம். இது ஆப்ஷனல், நம்மளுடைய விருப்பம்தான். முந்திரி போட்டாச்சு, செவந்துட்டே வருது. இப்போ கொஞ்சம் இஞ்சி, இஞ்சியை வந்து நான் துருவி வச்சுருக்கேன். இஞ்சி போட்டாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம்.
கருவேப்பிலை போட்டோடனே கொஞ்சம் மஞ்சள் பொடி. இது ரொம்ப அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. மஞ்சள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இதில் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதக்கிட்டு ஒரு நிமிஷம் இது நல்லா வதங்கிடும். ஆயில் அதிகமாக இருக்கிறதுனால இது ரொம்பவும் வதங்க தேவையில்லை. கொஞ்சம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா இது வந்து உப்புமாவில் வந்து இந்த அளவுக்கு ஒரு மினிமம் வதக்கினாக்க போதும். இப்போ இப்படியே வதங்கட்டும் ஒரு நிமிஷம். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போது வதக்கிட்டு கொஞ்சம் இதில் வந்து ஒரு ரெண்டு தக்காளி கூட சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளியை வதக்கிட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு பிடிச்சிருந்தா பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இப்படியே பண்ணலாம். நான் வந்து இப்போ வந்து பச்சை பட்டாணி கொஞ்சம் இருக்குது, அதை சேர்த்துட போகிறேன். ஏன்னா இது வதங்கும் போதே பட்டாணியும் வதங்கிடும். இது வந்து காய் உரித்து வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாக வதங்கிடும். இது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இதில் இதுக்கு வந்து உப்பு சேர்த்துடலாம். நான் வந்து கல்லுப்பு சேர்க்குறேன், இன்னும் கொஞ்சம் கரைஞ்சிடுறதுக்கு டைம் இருக்கிறதுனால. இப்போ டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு ஒரு நல்ல கோபுரமாக ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். ஏன்னா இப்போ தக்காளியும் நல்லா சீக்கிரமாக கரைஞ்சிடும். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் ரவையை சேர்த்துட்டு இப்போ நல்லா வதங்கிட்டோம். வதங்கின உடனே நம்ம வந்து இதுக்கு வந்து ஹாட் வாட்டர் சேர்க்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ரவையை வந்து நம்ம இதில் போட போகிறோம். இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் ரவை எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஆயில் இன்னும் நிறைய ஆயில் விடணுன்னாக்க நம்ம ரெண்டு மடங்கு தண்ணி விட்டால் போதும். இல்லையா ஆயில் கொஞ்சம் அந்த அளவுக்கு ரொம்ப வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மூணு மடங்கு தண்ணி. எதில் நீங்கள் ரவை எடுக்கிறீங்களோ, எந்த கப்பில் நீங்கள் எடுத்தாலும் சரி, அதில் வந்து த்ரீ டைம்ஸ் வாட்டர். இப்போது நல்லா ரவையை வந்து நல்லா வறுத்து கொடுத்துடலாம். இதுலேயே வறுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இது இது வந்து வறுத்துட்டே இருக்கும்போது இதுக்கு வந்து ஒரு லெமன் புழிஞ்சிடலாம். ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஹா, சூப்பராக இருக்குங்க. இந்த லெமன் புழிஞ்சு உப்புமா பண்ணிங்கன்னா அருமையாக இருக்கும். காராபாத் நல்லா ஒரு அரை மூடி லெமன் புழிஞ்சாச்சு. பிடிச்சிருந்தா இன்னும் கூட அரை மூடி பிழி பிழிஞ்சிக்கலாம். அரை மூடி பிழிஞ்சிட்டு இப்போ வந்து ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இதில் சேர்க்க போகிறேன். இதில் கொஞ்சம் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் கொஞ்சமாக கரம் மசாலா பொடி சேர்த்தாச்சு. மெயினாக கரம் மசாலா பொடி சேர்த்தா அருமையாக இருக்கும். இப்போ நல்லா வறுத்துட்டு எப்படி இருக்குது பாருங்கள். சும்மா ரொம்ப வெஜிடபிள்ஸும் சேர்க்கல, ஆனால் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும், அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு ஒரு மூணு மடங்கு தண்ணி விட போகிறோம். நான் வந்து டூ ஹண்ட்ரட் ரவை போட்டதுனால சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி விடுறேன். அப்போ தான் அது வந்து நல்லா ஒரு அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா சூப்பரான ஒரு உப்புமா ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு நல்லா கிளறிட்டு இப்போ நல்லா கிளறிட்டு ஒரு நிமிஷம் இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சமாக லைட்டாக ஆயில் விட்டுட்டு இப்போ வந்து நான் இதை வந்து மூடி வச்சிட போகிறேன். ஒரே ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டா அப்படியே சூப்பரான சுவையான உப்புமா ரெடி ஆகிடும். இப்போ நான் வந்து மூடி வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து இப்போ எடுத்து பார்க்கலாம் இருக்கான்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் கவர் பண்ணி வச்சேன். இப்போ எடுத்து பார்க்கலாம். சரிங்களா, எப்படி இருக்குது சும்மா அருமையாக. இது வந்து அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னாக்க அருமையான ஒரு உப்புமா ரெடி ஆகிடும். இப்போ வந்து ஸ்டவ் வந்து கொஞ்சம் சிம்மில் கொஞ்சம் வச்சுக்கலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். அது எடுத்து காமிக்கிற பாருங்கள், அப்படியே சும்மா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி இதுக்கு ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. ரெடியாக இருக்குது பாருங்கள், எடுத்து பார்க்கலாம். சும்மா அப்படியே இப்படி எடுத்தால் அப்படி வரணும். இப்படி வந்து நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு இப்படி இப்படி இருந்ததுன்னா நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும்போது, இது மத்தியானம் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போனாலும் சரி, ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிடும்போதும் அப்படியே அருமையாக இருக்கும் பாருங்கள். இது நல்லா இப்படி எடுத்தால் பாருங்கள், ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ குவான்டிட்டி, இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி கொடுக்குறாங்களா? நம்ம எவ்வளோ டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் போட்டதில் அஞ்சு பேர் சாப்பிட்லாம். ஹோட்டலில் போனீங்கன்னா பாருங்கள், இது மாதிரி இப்போ மூணு பேர் இங்கே, இதில் நாலு அஞ்சு ஆறு பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு ஆயிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா அதுதான் இந்த அளவுக்கு நம்ம ஹோட்டலில் போனால் எவ்வளோ கொடுக்கலாம், டேஸ்ட்டாக கொடுப்பாங்க. ஆனால் கொஞ்சமாக கொடுப்பாங்க. நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கொடுத்தா கொடுத்துருந்தா நல்லா இருக்குமேன்னு தோணும் இல்லைங்களா? அந்த மாதிரி இதான் டேஸ்ட்டில் இது இருக்க போகுது. ஹோட்டல் ஸ்டைல் ravabath, காராபாத் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் cashew எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆயிலும் அதிகமாக ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா சரியான டேஸ்ட்டாக இருக்க போகுது. கண்டிப்பாக நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹைப் பண்ணுற ப ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். Thanks for வாட்சிங்.